அந்த மிஷின் தானே அந்த மாதிரி தச்சுன்னு இருந்தா. சரி சார்.
ஐயோ, என்னடா பண்றா? என் பையன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க.
அந்த பையன் தான் பேசுவாங்க. நான் சொல்லுவேன்.
இப்போ நீ என்ன பண்ண போற? ஆ,
துணி தைக்க போகிறேன்.
அந்த வேலைலாம் உனக்கு தேவையில்ல. எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போயிட்டு போகிறேன்.
பரவாயில்ல, எங்கள் அம்மா தச்சு தப்பேன்.
ம்,
சரி, எனக்கு
கற்றுக்கிறியா? டைலர் ஆயிடுறியா?
பெரிய விஷயத்துல போகிறது எல்லாரும் தான் முடியுது.
சரி, டைலர் ஆயிடுறியா? இப்போ என்ன வேலை செய்வேன்?
நானும் சேர்த்தான்.
உன்னோட ட்ரீம் என்னது? என்ன வேலை செய்யணும்னு ஆசைப்படுறேன்?
ஏன் சொல்கிறான்
ஆ, டைலர் ஆயிடுறா, நல்லா சம்பாதிக்கலாம்.
டெய்லரா?
ம்,
இதுதான் டெய்லர்.
கரெக்டாக அந்த பூபாலம் மாரி இப்படி இப்படி நடந்துக்கின்னு பேசிக்கின்னு பண்ணுறதான். பார்க்கறதுக்கு அந்த பூபால பையன் மாதிரியே இருக்கு. ஒருத்தர் கூட வரவே இல்லை.
எப்படி கண்டுபிடிக்கிறா? அதை போ.
ஜீரோ ஜீரோ.
ம், நீ போடுறது நல்லா விளையாடி.
இந்த மாரி நக்கல் இந்த மாரிலாம் பேசுவாங்க, கோவம் வரும். நீயே சொல்லு.
டென்ஷன் பண்றடா.
ஒரு பேர் தான் பார்க்குறாங்க. அவங்களும் போயிட்டாங்க வெளியே. எனக்கு புரியல.
தரேன். ஏன்டா அப்படி லூஸ் மாதிரி இருக்க? நீங்க தான் ஒரு வீடியோ பார்த்தனா ஒரே வீடியோ பார்த்துனே இருப்பேன் ரொம்ப நேரம்.
யார
நீ தள்ளி தள்ளி தானே போவா?
யாரும் தெரிஞ்சு போகிறோம். ஒரு வீடியோ ஃபுல்லாக நல்லா
தஸ் தசராதா அந்த மாதிரி வெறுப்பேற்றக்கூடாது சார்.
நல்லா பார்ப்போம்.
நீ எப்படி பாய போற தெரியலப்பா, எப்படி உருப்படியோ தெரியல. இப்போ வந்து பாரு, உட்காந்து ஓடு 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 ஓடு. யாரு நினைச்சிட்டாங்க?
பத்து பேர் இருந்தாங்க, ஆறு பேர்.
ஏய் சூ வருவாங்க. ஏதோ மிஷின் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணிட்டு போகலான்னு பாக்குற தானே நீ?
யாரு? இல்லை.
மிஷின் என்ன நோண்டிட்டு இருக்கிற? இந்த மிஷின்லாம் உனக்கு பிடிக்கலையாடா? அதான் பிடிச்சிருக்கா?
ஆமாம், சுத்தம் நல்லா இருக்குது. கடல் கடல் எல்லாம் அது எப்படி போகிறதுன்னு தெரில. பெல்ட் வந்து
ஹாய் காய்ஸ், லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம, சரிங்களா? ஃபஸ்ட்டில் இந்த மெயின் டாட் இருக்கு இல்லையா, மெயின் டாட் எவ்வளோ நீட் இருக்கோ அதனோட ஹைட் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டில் நம்ம கீழேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரேன், தையலோட சேர்த்து விடுறேன். இந்த மெயின் டாட்லேருந்து மேலே ஷோல்ட்ரு வரைக்கும்,
பத்து பத்து எழுதி போகிறாங்க.
மேலே ஷோல்ட்ரு வரைக்கும், சரிங்களா? ஷோல்டரோட அளவு ஸ்ட்ரெயிட் கோட் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தையலுக்கு. ஓகே, ரெண்டு இன்ச்சு கழுத்தளவு, முன் கழுத்து அளவு பாருங்க. இந்த கழுத்து இப்படி அளவு இப்படி வளைவு கொடுத்து இப்படி அளவு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்படி இந்த ஷேப்பில் ரவுண்ட் எடுத்துக்கணும். அடுத்தது ப்ளவுஸ்லேருந்தே பார்த்துக்கலாம். ஊக்குப்பட்டி சைடு தான் பார்க்குறேன். ஊக்குப்பட்டி சைடு இந்த பட்டி வச்சுட்டு அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே டாட் இருக்குது, ஃபஸ்ட்டு கொக்கி இங்கே பட்டி இருக்கு இல்லையா, அந்த பட்டி வச்சுட்டு அப்படியே அளவு கரெக்டாக எடுத்துக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு இங்கே டாட் பிடிக்கும், இங்கே தையல் பிடிக்கும், இங்கே தையல் பிடிக்கும். சரிங்க? அந்த இங்கே பிடிக்கிற தையல் ஆஃப் இன்ச்சு, இங்கே கால் இன்ச்சு, இங்கே கால் இன்ச்சு, மொத்தமாக சேர்த்து ஃபோர் இன்ச்சு நான் கொடுத்துருவேன். ஓகே, அடுத்ததாக இங்கே வந்து ஷோல்டர் மூணு இன்ச்சு ஷோல்டர், ஹாம் உயரம் அஞ்சு இன்ச்சு, எல் ஷேப் கோடு, இப்படி எல் ஷேப் கோடு போட்டுக்கலாம். ஓகே, முன் பக்கம் மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது பார்த்துக்கலாம். பாருங்கள், ஊக்குப்பட்டி ஃபஸ்ட்டு ஊக்கிலேருந்து ஒன்பதே கால் இன்ச்சு இருக்குங்களா, ஆஃப் இன்ச்சு சேர்த்து ஒன்பது வச்சுக்கோங்க. இந்த வளைவுக்கு வந்து ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சு இந்த மூலையிலேருந்து ஒரு புள்ளி வச்சுட்டு வளைவு கொடுத்துக்கலாம். ஓகே, நம்ம ஹார்ம் சுற்றளவு எட்டு இன்ச்சு வரணும், வருதா பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்குது. சரிங்களா? அங்கே பாருங்கள், எட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்குது.
ஓகே, அடுத்தது எக்ஸ்ட்ரா தையலுக்கு. ஓகே, இங்கேருந்து இந்த மெயின் டாட் இருக்கு இல்லையா, இங்கே தான் மெயின் டாட் இருக்குது. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் போடுவோங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்காக தான் போடுறேன். இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு கேப்பில் பட்டி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் இங்கேருந்து நாலு இன்ச்சு டிஸ்டன்ஸில் இந்த மெயின் டாட் கொடுக்குறேன். ஓகே, இங்கேருந்து இந்த மெயின் டாட்டுக்கு ஒரு கோடு, இந்த மெயின் டாட்லேருந்து இந்த சைடு இந்த பட்டி வரைக்கும் ஒரு கோடு. Vidyasri Vidya Sriharan hi. Okay, புரிஞ்சுதுங்களா? நான் வெட்டிக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே வந்து நான் எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு இன்ச்சு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நம்ம இங்கே பட்டி பிடிக்கிறதுக்கு ஆஃப் இன்ச்சு, இங்கே டாட்டுக்கு கால் இன்ச்சு, இங்கே மேலே கால் இன்ச்சு.
டேய் தம்பி,
அப்படியா?
ஆ நீ அதெல்லாம் எதுவும் மிஷின் ரிப்பேர் பண்ணி பார்த்தோம். நம்ம கிளம்பு கிளம்புங்க.
ஏய்,
ஹாய், என்ன சொன்னேன்?
ம்.
ஏந்திர.
என்ன சொன்னேன்?
ம், கிளம்பு.
எனக்கே தெரியல.
ஏய் பாபின் கேஸ் அது எதுக்கு செட் ஆகும்னு தெரியாதுடா உனக்கு. ஏந்திரா.
ம், ஏழே பேர். ம், அதுதான்.
ம், கிளம்பு. இந்த மாதிரிலாம் பேசி காண்ட எத்தனை இந்த பஸ்ஸில் தான் நிஜமா நீ யார்கிட்ட தான் அடி வாங்கி வருவியோ என்ன பண்ணுவியோ தெரியாது.
ம்,
அடிச்சிடுவாங்க இந்த மாதிரிலாம் பண்ணா.
ம்.
நாங்களா போய் சகிச்சுக்கிடுவாங்க.
இல்லைன்னா
எல்லாம் அடிச்சிருவேன். வேற என்ன இல்லை, பேசவே மாட்டேன். கடைக்கிட்டே சேர்க்க மாட்டேன்,
நான் வரவே மாட்டேன்.
சேர்க்கவே மாட்டேன்.
நான் வரவே மாட்டேன்.
ஆ
நான் வரவே மாட்டேன்.
வராத, நீ போ கிளம்பு.
மாத்திரை மாத்திரை பாருங்க.
அஞ்சு பேர் இருந்தாங்க, ஏழு பேர் இருந்தாங்க.
நீ கிளம்புனாவே எல்லாரும் வந்துடுவாங்க.
வருவாங்க.
நீ பேசுறதே டீசென்ட் இல்லை, கேவலமா இருக்கு.
மொத்தமாக வரமாட்டான் பாரு.
ஆ ஏங்க்கா?